விழுப்புரம் மாவட்டம் அரசூர் அருகே அமைந்துள்ளது இருவேல்பட்டு கிராமம். தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டிய இந்த கிராமம் வெள்ளத்தில் கடும் பாதிப்பை சந்தித்தது. வீடுகள் முழுக்க தண்ணீர் ஆக்கிரமித்து உடைமைகள் அழிந்து போன நிலையில் அரசு தரப்பில் யாருமே வந்து எட்டி பார்க்கவே இல்லை என கூறி மக்கள் மறியலில் ஈடுபட்டனர். அத்தோடு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணமாக வழங்கப்பட்ட உணவுப் பொட்டலங்களும் கெட்டுப்போய் இருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அவர்கள் போக்குவரத்து மிகுந்த சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையை மறித்து உணவுப் பொட்டலங்களை சாலையிலேயே கொட்டி தங்களது எதிர்ப்பை காட்டினர். வெள்ளம் பாதித்து யாருமே வந்து பார்க்காத சூழலில் சாப்பாடு மற்றும் தண்ணீர் இல்லாமல் கஷ்டப்பட்டோம் என ஆதங்கத்தை கொட்டிய மக்கள் போக்குவரத்தை சரி செய்ய அதிகாரிகள் காட்டும் அக்கறை தங்கள் மீது மட்டும் இல்லை என கண்ணீர் வடித்தனர். அத்தோடு வெள்ளம் பாதித்து வீடுகளுக்குள் சிக்கி இருப்பதாக பல முறை கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவித்தும் யாருமே வந்து பார்க்கவில்லை என்று கூறிய அந்த மக்கள் முதலில் அதிகாரிகளை வந்து ஆய்வு செய்ய சொல்லுங்கள் என தங்களது குறைகளை கொட்டி தீர்த்தனர். சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் மக்கள் நடத்திய போராட்டம் காரணமாக போக்குவரத்து முற்றிலும் முடங்கியது. பல கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்ற நிலையில் முதலில் போலீசார் வந்து மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்தனர். ஆனால் யாரும் கலைந்து செல்லவே இல்லை. இதனை அடுத்து உளுந்தூர்பேட்டை தொகுதி திமுக எம்எல்ஏ மணிகண்ணன் சம்பவ இடத்திற்கு வந்து மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்தார். ஆனாலும் இருவேல்பட்டு கிராம மக்கள் அந்த இடத்தை விட்டு நகராத நிலையில் இருக்க இருக்க நிலைமை மோசமாகி கடைசியில் அமைச்சர் பொன்முடியை அழைக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அமைச்சர் Ponmudi, அவரது மகனும் முன்னாள் எம்பியுமான கௌதம் சிகாமணி, ஆட்சியர் எஸ் பி தீபக் என எல்லாரும் போராட்டம் நடத்திய கிராம மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்தனர். அப்போது பொன்முடியை நோக்கி சேறு வீசப்பட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் பொன்முடிக்கு முகமே சுருங்கி போனது. அமைச்சர் Ponmudi மீது வாரி இறைக்கப்பட்ட சேறு அவரது மகன் சட்டை மீது விழுந்த நிலையில் போலீசாரின் காக்கி சட்டைகள் மீதும் சேறு படிந்தன. இதனை அடுத்து அங்கு பரபரப்பான சூழல் நிலவிய நிலையில் உடனடியாக பாதுகாப்பு அரணாக மாறிய போலீசார் அமைச்சர் பொன்முடியை பத்திரமாக காரில் ஏற்றினர். ஆனாலும் கூட சிலர் காரில் அமர்ந்திருந்த பொன்முடியிடம் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது எதுவுமே பேசாமல் மௌனமாக அமர்ந்திருந்தார் அமைச்சர் Ponmudi.
பின்னர் சேறு பூசிய சட்டையோடு அரகண்ட நல்லூருக்கு ஆய்வுக்கு சென்ற அமைச்சர் Ponmudi அங்கும் மக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். அப்போது விரைவிலேயே நிவாரணப் பொருட்கள் வந்து சேரும் என்றும் அமைச்சர் Ponmudi உறுதியளித்தார்.
சீக்கிரம் பாருங்க. நேற்று வந்து முதலமைச்சர் பார்த்ததுனால இந்த ரோட்லாம் போகிறதுக்கு தண்ணி வண்டியை தூக்கி இவ்வளோ ஏற்பாடு பண்ணிட்டு எல்லாம் உங்களுக்கு பண்ணிடுவாங்க.
கிராம மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்து கொடுக்கப்படும் என உறுதியளித்ததை அடுத்து போராட்டத்தை முடித்துக் கொண்டு கலைந்து சென்றனர். சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு சென்னை திருச்சி நெடுஞ்சாலையில் போக்குவரத்தும் சீரானது.